எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை ஆண்டாள் நமக்கு சொல்லித் தருகின்றாள். பகவானிடத்திலே நம்முடைய காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று ரொம்ப நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய, உலகியலோடு பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் ஆன்மீகத்திலே ஏற்றி சொல்லுகின்றார். ரொம்ப அழகான விஷயம். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போய் நம்ம காரியம் ஆகணும் அப்படின்னு சொன்ன நேரா போய் அவங்க கிட்ட நம்முடைய காரியத்தை உடனே சொல்லிட முடியாது. அப்படி சொன்னா அது சக்சஸ்ஃபுல்லா ஆகாது. இப்ப பகவானிடத்துல நேரா போனவுடனே பகவானுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம அர்ச்சனை பொருள் எடுத்துட்டு போறோம், தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் எடுத்துட்டு போறோம், புஷ்பமாலை எடுத்து போறோம், எல்லாம் கரெக்டு தான். ஆனா என்ன பண்ணணும்? நம்ம அர்ச்சனை செய்யணும், அவனை துதிக்க வேண்டும், அவனை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், அவனை வாழ்த்த வேண்டும். அது அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதுதான் ஆண்டாள் மாறி மலமிழஞ்சி மன்னி கிடந்துறங்கும் அப்படி என்கிற பாசுரத்திலே சீரிய சிங்காசனத்திலிருந்து, அதுவும் எப்படிப்பட்ட சிங்காசனம், கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் அப்படின்னு சொன்னவ, அவன் என்ன காரியம் என்று கேட்கறதுக்கு முன்னாடியே அவனை புகழ ஆரம்பித்து விடுகிறார்கள், அவனுக்கு ஸ்தோத்திரம் பாட ஆரம்பித்து விடுகின்றார்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவர் இடத்துல போனா நம்முடைய பெருமையை சொல்லக்கூடாது. அதே ஒரு விஷயத்தைத்தான் இந்த Thiruppavai பாசுரத்திலே ஆண்டாள் கையாளுகின்றார். அவன் வந்து கோப்புடைய சிறிய சிங்காசனத்திலே வந்து அமர்ந்தவனே அவனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகின்றார்கள். அந்த பாட்டு தான் இந்த பாசுரம். அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குடிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கியல் ஓரம்பா. இடத்திலே வந்தோமே, என்னைக்கோ நடந்த சில விஷயங்கள், அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள். இதுல பாத்தீங்கன்னா அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி ஒரு விஷயம், சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி இரண்டாவது விஷயம், பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி மூன்றாவது விஷயம் இல்லையா? பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி ஒரு நாலாவது விஷயம், குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அஞ்சாவது விஷயம், வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி ஆறாவது விஷயம். இப்ப 6 போற்றிகள் இதுல இருக்கின்றன. இந்த திருப்பாவையே பார்த்தீங்கன்னா 6 5 30 பாசுரம், ஒரு ஒரு 5 6 பகுதிகளாக இருக்கிறது. ஒரு ஆரஞ்சு பழம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி 6 5 30, அதுதான் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ஆரஞ்சு, 6 6 விஷயங்கள் சொல்றான். உய்யுமாறு எண்ணி, ரெண்டாவது பாசனத்துல சொன்னா இல்லையா, நீ உய்வதற்கு 6 வழிகளை சொல்லுகிறேன். அது இங்க பாத்தீங்கன்னா 6 விதமான போற்றி, 6 ஸ்தோத்திரங்களை சொல்லுகின்றார். அதுவும் அந்த அவதாரம் எப்படி நிகழ்ந்ததோ அதே வரிசையிலே வருகின்றது. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வாமன அவதாரத்தை, திருவிக்கிரம அவதாரத்தை குறிக்குது. வாமன திருவிக்கிரமனை குறிக்குது. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் அப்படி என்று சொன்னால் அது ராம அவதாரத்தை குறிக்கிறது. அடுத்து 4 விஷயங்கள் கண்ணனுடைய அவதாரத்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட உன்னை போற்றுவதற்காக வந்தோம். வென்று பகைகளுக்கும் நின்கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே. என்னுடைய ஒரு ஆத்மாவுக்கு எது நிரந்தரமான ஒரு விஷயம் பரமாத்மாவோடு உள்ள தொடர்பு என்று சொன்னால் அந்த சேஷ சேஷித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் தலைவன், நாம் அவனுக்கு தொண்டர்கள். அதுதான் என்றென்றும் உன் சேவகமே, உன்னுடைய சேவகமே. உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய நாம் இன்னொருவருக்கு போய் கைங்கரியம் செய்ய மாட்டோம். உனக்கு தொண்டு செய்கின்ற நாம் இன்னொருவருக்கு சென்று தொண்டு செய்ய மாட்டோம் அப்படி என்று சொல்லக்கூடிய விஷயம் அது. சேவகமே ஏற்றி பறை கொள்வான். பறை கொள்வான் என்ன அர்த்தம்? அந்த கைங்கரியத்தை கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். இன்றியாம் வந்தோம், அதற்காகத்தான் நாங்க வந்தோம். இப்ப சொன்னா இல்லையா, எங்க கோரிக்கை என்ன என்பதை நீ ஆராய்ந்து அருள வேண்டும் அப்படி என்பதை இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லிவிட்டு சொல்லிவிடுகின்றார்கள். முதல்ல அவனை 4 வரி புகழ்ந்துட்டு, நீங்க அப்படி இருந்தீங்க, இப்படி இருந்தீங்க, அங்க நல்லது செஞ்சீங்க, நேற்று உங்க படம் பேப்பர்ல வந்திருந்தது, இப்படி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஐயா நான் இந்த காரியத்தை வந்தேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த காரியம் கூட எப்பேற்பட்ட காரியம் என்று சொன்னால் அவனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காரியம். அவன்கிட்ட இருந்து ஒன்று பெற வேண்டும் என்று வரவில்லை, நான் கொடுக்கறதுக்காக வந்த ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு ஏதாவது கொடுக்க முடியும்னா ஆண்டாள் காமிக்கிறா. கைங்கரியம் என்கிற அற்புதமான தொண்டினை அந்த பரமாத்மாவுக்கு செய்வதன் மூலம் அவனுடைய முகம் குளிரும். அதுதான் அன்றிய உலகம் அளந்தாய் எடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை, ஒரு வார்த்தை பாருங்க, சென்றங்கு தென்னிலங்கை செற்றார், செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எப்பயுமே பகைவனை இறைவன் கெடுப்பது கிடையாது. பகையைத்தான் கெடுப்பான், விரோதத்தைத்தான் கெடுப்பானே தவிர பகைவனை கெடுக்க மாட்டான். இதுதான் நின் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் பகையை வெல்வான். பகை என்பது விரோதம், பகவானிடத்திலே கொண்ட விரோதம், பகவான் அடியார்களிடத்திலே கொண்ட விரோதம் அதை விட மோசம். இந்த பாகவத அடியார்களுக்கு ஏற்படுகின்ற பகைகளை எல்லாம் என்ன பண்ணுவானா, அந்த பகையை கெடுத்து அவர்களோடு சுமூகமாக. அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வெற்றி அடை. பகைவனை அழித்து விட்டால் அவன் தொலைந்து போனான், ஆனால் அந்த பகை தொலையாது. நல்ல இன்னொரு முக்கியமான குறிப்பு சொல்றேன் பாருங்க.
இப்ப கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு பகை இருக்கும். நியூஸ் பேப்பர்ல வரக்கூடிய செய்தி. அந்த பகை என்ன பண்ணும்னா, இவன் போய் அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு ஆளை வெட்டிடுவான். அந்த பகை தீருமா? தீராது. பகைவனை அழித்தாகிவிட்டது என்று இவன் நினைப்பான். உடனே அவன் குடும்பத்தில இருந்து இன்னொரு ஆள் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு இவனை வெட்டுவான். அப்ப பகை என்ன ஆயிடுது? இந்த பக்கம் பந்து வந்துருச்சு இல்லையா? உடனே இவன் ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு அவனை போடுவான். அப்போ என்ன விஷயம் என்று சொன்னால், பகைவனை அழிப்பதாலே பகை அழியாது. ஆனால் பகையை அழித்து விட்டால் உலகம் முழுக்க நட்புறவோடு தான் இருக்கு. அதேதான் பகவான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் காண்பிப்பதும் அந்த ஒரு உறவைத்தான். இந்த உறவிலே அவர்கள் 6 விதமான ஸ்தோத்திரங்களை பாடி பகவானை எழுப்புகின்றார்கள். எங்கள் காரியத்தை ஆராய வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு உணவில எப்படி எத்தனை சுவை இருக்கணும், வெறும் இனிப்பு சுவை இருந்தாலும் உங்களால சாப்பிட முடியாது. காலையில ஒரு கிலோ சக்கரை பொங்கல் கொண்டு வந்து ஒரு தட்டுல போட்டு கொடுத்து அதுதான் டிஃபன், உங்களால சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது இல்லையா? அதே நேரத்துல வேற ஏதாவது ஒண்ணு டெய்லி உப்புமா போடுறோம், அப்ப சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஒரு இனிப்பும் சாப்பிட முடியாது, ஒரு காரமும் சாப்பிட முடியாது இல்லையா? ஒரு துவர்ப்பும் சாப்பிட முடியாது, ஒரு கசப்பும் சாப்பிட முடியாது. டெய்லி பாவக்காய் குழம்பு வச்சா யாராவது சாப்பிட முடியுமா? ஆனா உடம்புக்கு அறுசுவைகளும் வேண்டும். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பாடல்ல அறுசுவை போல 6 விஷயங்களை போற்றி மந்திரங்களாலே காண்பிக்கின்றாள். அடி போற்றி, திரள் போற்றி, புகழ் போற்றி, கடல் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி அப்படி என்று அவனுடைய அடிகளை போற்றி போற்றியாம் வந்தோம், என்றென்றும் உன் சேவகமே ஏற்றியாம் வந்தோம் இல்லையா? அதற்கு நீ உன்னுடைய கருணையை கொடுக்க வேண்டும். இறைவனை பாடினால் அவன் மயங்குவான், இறங்குவான், நமக்கு அருளையும் தருவான். இது ஒரு எளிய வழி. அந்த எளிய வழியை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே நமக்கு காட்டி கொடுக்கின்றாள்.